அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாத கொலுசு இதழில் சிறந்த சிறுகதைக்கான ஒரு கதையை மட்டும் இங்கே உங்களுக்கு சொல்லப் போகிறேன். கதையின் தலைப்பு செய்முறை. ஆரம்பத்தில் ஒரு ஃபோன் வருது. அந்த கதையோட கதாநாயகன் வந்து அந்த ஃபோனில் யார் கூப்பிட்றா அப்படின்னு பார்க்குறான். அதில் லக்ஷ்மி அப்படிங்கிற பேர் இருக்குது. லக்ஷ்மிங்கிறது வேறு யாரும் இல்லை, அந்த கதாநாயகனோட தங்கை. ஃபோனை எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். அதுக்குள்ளே ஃபோன் கட் ஆகிடுது. ஏன் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறான்னா, 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குலதெய்வம் கோயிலில் ஒரு திருவிழா, எல்லா சொந்தக்காரங்களும் கலந்துக்கிறப்ப தங்கச்சி லக்ஷ்மி வந்து சொல்கிறா, அண்ணா இன்னும் 2-3 மாதத்தில் நம்ம என் பசங்க 2 பேருக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நீ ஏதாச்சும் கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. இவன் வந்து அந்த திருவிழா பரபரப்பில் இருந்ததுனால சரிம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னா, இல்லைண்ணா அப்படி மொட்டையாக சொல்லணும்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள், நான் மீதியை ரெடி பண்ணணும், உனக்கு எவ்வளோம்மா தேவை அப்படின்னா 40,000 வேணும் அப்படின்னு சொல்கிறா தங்கச்சி. இவன் வந்து சரிம்மா நான் பாதி தாரேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து தங்கச்சி லட்சுமி சொல்கிறா, அண்ணா என் பையன் காது குத்துக்கு பண்ண மாதிரி பண்ணிடாதானே, மறக்காமல் ரெடி பண்ணணும்னா 20,000 ஒன்று நம்பி தான் இருக்கேன் அப்படிங்கிறான். அந்த காது குத்து விஷயம் என்னென்னா, அவங்க அந்த லக்ஷ்மியோட பையனுக்கு காது குத்து நிகழ்ச்சிக்கு இவன் என்ன சொல்கிறான், தங்கச்சி நான் பையனுக்கு ஒரு செயினும் மோதிரமும் எடுத்து போடுறேன் காது குத்துக்கு அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருப்பான். சரின்ட்டு. ஆனால் இவன் ஒரு பிஸ்னஸ் பர்சன் தான், ஒரு கடை வச்சுட்டு நடத்துகிறான். அப்போது சரியான வருமானம் இல்லை. அவன் என்ன பண்ணுறான், வெறும் ஒரு மோதிரத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகிறான் ஃபங்க்ஷனுக்கு. தங்கச்சிட்ட முந்தையே சொல்லிட்டான், என்னால் முடியலம்மா மோதிரம் மட்டும் செய்கிறேன் அப்படின்றான். சரிண்ணா அப்படின்ட்டாங்க. அங்கே சபையில் போய் மோதிரத்தை மட்டும் வச்சோன்னே அந்த லக்ஷ்மியோட மாமியார், என்ன நீ செயினும் மோதிரமும் வரும்னு சொன்ன உங்கள் அண்ணன்ட்டேருந்து வெறும் மோதிரம் மட்டும்தான் வந்திருக்குன்னு கிண்டலாக சொல்கிறாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்கிறா, இல்லை இல்லை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை செயின் மட்டும் கிடைக்க ஒரு நாள் லேட்டாகும் அப்படின்னு அவள் சமாளிக்கிறாள். அது எந்த கடை இவ்வளோ நாளுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணி ஒரு நாள் லேட்டாக கிடைக்குதுன்னு அவள் கிண்டலாக சொல்ல அங்கே உள்ளவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ தங்கச்சிக்கும் சரி அவளோட அண்ணனுக்கும் சரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதை தான் அவள் ஞாபகப்படுத்தி சொல்கிறான் அந்த திருவிழாவில், அதுமாதிரி பண்ணிடாதண்ணா கண்டிப்பாக கொடுத்துருங்கண்ணா அப்படிங்கிறா. இப்பையும் அவனுக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலை தான். அந்த 20,000 எப்படி கொடுக்குறேன்னு தெரியல. அதனால தான் அந்த ஃபோனை எடுக்க அவன் தயங்குறான். அப்போ மறுபடியும் ரெண்டாவது தடவையும் தங்கச்சிலேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னே ஃபோனை எடுக்கிறான். அண்ணா நான் சொன்ன மாதிரி ஃபீஸ் கட்டணுமா இந்த வாரம் கடைசிக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம் பணத்தை அப்படின்னா, இவன் வந்து கொஞ்சம் தயங்கி, இல்லைம்மா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு அப்படின்னா லக்ஷ்மி சொல்கிறா, எனக்கு தெரியும் தெரியும் நான் இப்படி தான் கடைசி நேரத்தில் பிரச்சனை பண்ணுவேன்ட்டு அப்படி இப்படின்ட்டு சத்தம் போடுறான். இல்லைம்மா இல்லைம்மா அவசரப்படாதம்மா, நான் எப்படியும் சமாளிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறான். அப்போ இந்த கதாநாயகனோட பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கிறா. ஏங்க அவங்க பிள்ளைக்கு நீங்கள் எதுக்குங்க ஃபீஸ் கட்டுறீங்க, அவங்க 2 பிள்ளை படிக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு ஃபீஸ் கட்டணும், நம்மள்ட்ட இருந்தால் பண்ணலாம், நம்ம கடன் வாங்கி அப்படி கொடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அடுத்த மாதம் நம்ம பொண்ணுக்கு காது குத்து இருக்குது, அதுக்கு ஒரு பவுன் செயின் வாங்குங்கன்னு சொன்னால் பணமே இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ தங்கச்சிக்கு வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க. போன மாதம் என்ன உங்கள் தங்கச்சிக்கு ஏன் அப்படிலாம் செய்கிறீங்கன்னு கேட்டப்போ எனக்கு ஒரு அறையை விட்டீங்க, அந்த அறையில் வந்து தோடு நசுங்கி போச்சு, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, ஒன்றுமே பண்ண மாட்டீங்க அப்படின்னு அவன் சத்தம் போடுறான். அப்போ அவன் மனசில் ஒன்று தோணுது. ஏன்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அவனோட மனைவியோட அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் மெடிக்கல் செலவு. அப்போ வந்து இவன் என்ன பண்ணுறா, அவனோட பொண்டாட்டி இருக்கிற நகையெல்லாம் வச்சு பணத்தை இது பண்ணி அண்ணனுக்கு கொடுக்குறா. அப்போ அவன் புருஷன்ட்ட என்ன சொல்கிறான்னா, ஏங்க நம்ம அண்ணனுக்கு நம்ம பண்ணாமல் யாருங்க பண்ணணும்னு சொல்கிறான். அது இவன் மனசில் வருது. சரி, இந்த நேரத்தில் இதை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, சண்டை தான் வரும்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துட்டு இவன் என்ன பண்ணா, தன்னோட நண்பன் ஒருத்தன் வட்டிக்கு பணம் கொடுக்குறவன் அவன்கிட்ட போய் அந்த இது மாதிரி 20,000 பணம் வேணும், 20,000 பணம் வேணும்னு சொல்லிட்டு வட்டிக்கு வாங்கிக்கிறான். வாங்கிட்டு போய் தங்கச்சி வீட்டில் போய் தங்கச்சிட்ட அந்த பணத்தை கொடுக்குறான். தங்கச்சி சொல்கிறா, அண்ணா நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், கண்டிப்பாக நீங்கள் எப்படி இருந்தாலும் சமாளிச்சிட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப சந்தோஷண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். பசங்க எங்கன்னா, பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படின்னோடனே சரின்ட்டு இவன் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறான். சாயந்தரம் அந்த தங்கச்சி பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தவனுங்க ஃபோன் பண்ணி, மாமா ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்கிறான். டேய் பெரிய மனுஷன் மாதிரிலாம் பேசாதடா, அம்மாட்ட கொடு ஃபோனை அப்படிங்கிறான். தங்கச்சிக்கார்ட்ட கொடுத்தான்னு தங்கச்சி சொல்கிறா, அண்ணா ரொம்ப சந்தோஷண்ணா, நீ கொடுக்கலாம் கூட எங்கள் வீட்டுக்கார் மேனேஜ் பண்ணிட்டு இருப்பார், இருந்தாலும் நீ கொடுத்தா தானே எனக்கும் பெருமை அப்படின்னு சொல்கிறா. சரிம்மா சரிம்மா அப்படிங்கிறான். நீ ஒன்றும் கவலைப்படாதானே, அடுத்த மாதம் பொண்ணுக்கு காது குத்து இல்லையா, என்கிட்ட இருக்கிற எல்லா நகையும் போட்டு பழைய நகையெல்லாம் போட்டு ஒரு பவுன் செயின் ரெடி பண்ணியிருக்கேண்ணே, அதை வந்து உனக்கு போடுறேன், உன் பொண்ணுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்கிறான். டக்குன்னு அவனை அறியாமல் கண்ணில் வந்து நீர் கலங்குது, கண் கலங்குது. அதான் கதை. இந்த கதையோட தலைப்பு வந்து செய்முறை. அந்த கதையை தான் உங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னு நினச்சேன். படித்ததில் பிடித்ததுங்கிற ஒரு ஜெயக்குமார் சார் சொன்னதுனால சொன்னேன். இந்த விழாவில் 2 நூல்கள் வெளியாகுது. பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தலைவர் க. அம்சப்பிரியா அவர்களின் சொற்கொடை என்ற கவிதை நூலும், புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்களின் 16 சக்கங்கள் என்ற கவிதை நூலும் வெளியாகின்றது. புன்னகை ஜெயக்குமார் இவர் வந்து ஒரு ஆசிரியர், பள்ளியின் ஆசிரியர், நல்லாசிரியர் விருது பெற்றவர். படிகள் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை வைத்து பல நல்ல உதவிகளை, கல்விக்கான உதவிகளை செய்து மிகவும் சப்தம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் செய்து கொண்டு வருபவர். அது மட்டுமல்ல, பொள்ளாச்சியில் படிகள் படிப்பகம் என்ற ஒரு நூலகத்தை அமைத்து அந்த சுற்றுப்புறத்திற்கு உள்ள குழந்தைகளின் வாசிப்பு திறனை மேம்படுத்தி வருகிறார். இப்படி எந்த துறையில் இருந்தாலும் அதில் சிறந்து விளங்கும் ஒருவராக இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம பேசுகிறோம்னா அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, இயங்கிக் கொண்டே இருக்கணுங்க, எதையும் எதிர்பார்க்காம இயங்கிக் கொண்டே இருக்கணும், அதுதான் வாழ்க்கை அப்படிம்பார். அப்படி அவர் இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த வருஷம் மட்டுமே அவருக்கு சிற்பி இலக்கிய விருது கிடைச்சிது.
நேற்று தான் சௌமா விருதும் பெற்றிருக்கிறாரு கவிதைக்காக. இன்றைக்கி இந்த நூலை, இது வந்து அவரோட 7வது கவிதை தொகுப்பு. இன்னும் பல சிறப்பான தொகுப்புகளை இதுபோல் அவர் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நமக்கெல்லாம் ஒரு கதையை சொல்லி ஜெயக்குமார் அவர்களை பற்றிய ஒரு சிறு உரையும் தந்த கவிஞர் அறவொளி அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.